நாடாளுமன்ற சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் போட்டியிடும் கழக வேட்பாளர்கள் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்து வருகின்றனர். அவர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். சென்னை பெரம்பூர் சட்டமன்ற தேர்தல் கழக வேட்பாளர் திரு பி வெற்றிவேல் தொகுதிக்கு உட்பட்ட முல்லை நகர், மகாகவி பாரதி நகர், கோல்டன் நகர் குடியிருப்பு, ஜே ஜே நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திறந்த வேனில் சென்றபடி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பெரம்பூர் பகுதி செயலாளர் லட்சுமி நாராயணன், அண்ணா தொழிற்சங்க பேரவைத் தலைவர் வியாசர்பாடியன் ராஜு என 500க்கும் மேற்பட்ட கழகத்தினர் திரு வெற்றிவேலுவிற்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தனர். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு பொன்ராஜா மாதவரம் பேருந்து நிலையம், கடைவீதி, தபால் பெட்டி, பால் பண்ணை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று பரிசு பெட்டக சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு டி ஏ ஏழுமலை திருவள்ளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஈக்காடு, கல்யாணக்குப்பம், தண்ணீர்குளம், தொழுவூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருவள்ளூர் ஒன்றிய கழக செயலாளர் திரு we Elangovan உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு தாம்பரம் நாராயணன் வில்லிவாக்கம் ஒன்றியத்திற்குட்பட்ட அயனம்பாக்கம், அடையாளம்பட்டு, அயப்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரிசு பெட்டக சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் இ லக்கி முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு சந்தானகிருஷ்ணன் திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட மணலி, காமராஜர் நகர் பகுதிகளில் வெற்றி சின்னமா பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். தென்சென்னை நாடாளுமன்ற கழக வேட்பாளர் திரு இசக்கி சுப்பையாவிற்கு ஆதரவாக ஆதம்பாக்கம் மெயின் ரோடு, சாஸ்திரி நகர், கக்கன் நகர், அம்பேத்கர் நகர் பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் இருசக்கர வாகனங்களில் சென்றபடியும் நடந்து சென்றும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தென்சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வேளச்சேரி எஸ் சரவணன், வேளச்சேரி பகுதி கழக செயலாளர் எம் சந்திரபோஸ், மாவட்ட பொருளாளர் சண்முகர், 177வது வடக்கு வட்ட கழக செயலாளர் வேளச்சேரி டி நரேஷ்குமார் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற வேட்பாளர் கழக வேட்பாளர் திரு முட்டுக்காடு முனுசாமியை ஆதரித்து கூடுவாஞ்சேரியில் GST சாலை, பாலாஜி தெரு, வஉசி தெரு, பஜார் வீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு கழகத்தினர் வாக்கு சேகரித்தனர். காஞ்சிபுரம் மத்திய மாவட்ட காட்டாங்குளத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் கெஜா என்கிற கஜேந்திரன், கூடுவாஞ்சேரி பேரூர் கழக செயலாளர் ராஜதேவன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற கழக வேட்பாளர் திரு முட்டுக்காடு முனுசாமியை ஆதரித்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் மேலக்கோட்டையில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தனர். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மத்திய மாவட்ட திருப்போரூர் ஒன்றிய கழக இணைச் செயலாளர் எல் புஷ்பராஜ், திருப்போரூர் ஒன்றிய நகர நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு காசி தங்கவேலை ஆதரித்து பண்ருட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பண்ருட்டி, பாரதி நகர், மேலப்பாளையம், ஆண்டிக்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் சோழன் சம்சுதீன், நகர செயலாளர் பூக்கடை பி சக்திவேல், ஒன்றிய செயலாளர் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் டாக்டர் ஏ இளவரசனை ஆதரித்து காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருமுட்டம் ஒன்றியம் மற்றும் திருமுட்டம் பேரூராட்சி பகுதிகளில் கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் KSK Balamurugan உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக சென்று வாக்கு சேகரித்தனர். சேலம் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு SK செல்வம் சேலம் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட தாதகாப்பட்டி, ஊத்துக்காடு, ஆண்டிப்பட்டி, அரசம்பட்டி தெரு, சூளைமேடு, மணியனூர், KP card, Kundalampatti ரவுண்டானா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். வேட்பாளருக்கு ஆதரவாக கழக நட்சத்திர பேச்சாளர் நடிகர் கலைமணி கலந்து கொண்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு ஜோதி முருகனுக்கு ஆதரவாக நடிகர் செந்தில் நத்தம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோமணம்பட்டி, வாடிநத்தம் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார்.
பெரியவர்களை தாய்மார்களை நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்மளுடைய ஜோதி முருகன் அவர்கள் நல்லா படித்தவர், பண்பானவர், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்க ஊருக்காரர் தான். அவருக்கு நம்ம டிடி என்ன இப்படி நிப்பாட்டியிருக்காங்க. பரிசு பெட்டகம். குழந்தைங்க பிறந்தா அம்மா வந்து 16 பொருள் போட்டு கொடுத்தாங்க. அந்த ராசி நம்மளுக்கு இது கிடைச்சிருக்கு. இது வெற்றி, வெற்றி சின்னம் உங்க சின்னம் தான். மோடியோட சேர்ந்துக்கிட்டு கொள்ளையடிச்சு நாசம் பண்ணிடுவாங்க.